நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் நாலு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடம் விற்பனைக்கு இருக்கும் நிலம், வீடு, தோட்டம் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் விளம்பரம் செஞ்சு விற்பனை செஞ்சு தரோம். வாங்க நண்பர்களே, அந்த இடத்த பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காவில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த அளவு ஆறு ஏக்கரு. இதில் நாலு ஏக்கர் மட்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த வாங்குறவங்க இடத்த அழகாக ரெடி பண்ணி விவசாயம் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து காஞ்சிபுரம் இருபத்தேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து தாம்பரம் எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பாருங்கள், மோட்டார் ரூமு, இபி கனெக்ஷன் இருக்குது. கிணறு பாருங்கள், தண்ணி பாருங்கள், நல்லா மேலேயே இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்குது. வேலை செய்யறதுக்கு ஆள் தேவைனாலும் ஈஸியாக கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், வேர்க்கடலை பயிர் வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும், நேரில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கூட்டிகிட்டு போய்ட்டு காட்டுறோம்.